குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் துலா ராசி மற்றும் துலா லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வருமானம் எப்படி இருக்க போகுது, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், வயது மூத்தவர்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவுல என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு, பிரிந்த குடும்பம் சேருமா, கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் தீருமா, டிவோர்ஸ் வரைக்கும் போனவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, இல்லை விவாகரத்து தான் தீர்வா, உங்களுடைய வேலை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, காதல் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய அதிர்ஷ்டம், குடும்ப தலைவி அதாவது ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். முதல்ல வருமானம். துலா ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதா வருமான ஸ்தானம். கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களாகவே வருமானம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தரலை. நான் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா குருவினுடைய பார்வையிலிருந்து விலகியாச்சு. கிட்டத்தட்ட மூணு மாதங்கள் ஆகுது குரு பார்வை ரெண்டாம் இடத்துக்கு போய். ரெண்டாம் அதிபதியுமே இதுக்கு முன்னாடி நீசமாக இருந்தார். அதுக்கப்புறம் கேது கூட இணைவு, அதுக்கப்புறம் இப்போ இப்போ ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்தில் போய் செவ்வாய் அமர்ந்தாச்சு. சனியினுடைய பார்வையில் அந்த செவ்வாய் இருக்கு. அப்படிங்கும்போது இங்கே வருமானம் அப்படிங்கிறது நம்ம நினைச்ச அளவுக்கு இருக்காது. செலவுகள் தான் அதிகமாகுமே தவிர சேமிப்பும் வருமானமும் குறைந்து தான் போகும். கேட்கறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. முடிந்த அளவு செலவுகளை குறைக்கிறதுக்கு பார்த்துக்குங்க, சரிங்களா? முக்கியமாக வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக அவர்களுக்கான மருத்துவ செலவுகள் செய்வது, தேவையற்ற அனாவசிய செலவுகள் செய்வது, இது மாதிரி தான் நடக்கும். சுப செலவுகள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சனியினுடைய பார்வை தான் அந்த செவ்வாய்க்கு இருக்குது. சுப கிரகங்களினுடைய பார்வை இல்லை அப்படிங்கும்போது இங்கே சுப செலவுகள் எதுவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. வருமானம் அப்படிங்கிறது குறைவு, செலவு அதிகம். முடிந்த அளவு கடன் வாங்காமல் வருமானத்துக்கேற்ற செலவு செய்ய வேண்டிய மாதம் இந்த மாதம். அதில் எந்த மாற்றமும் இல்லை, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவ் இருக்கிறது இருக்கிறபடி சொல்லிவிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சூழல்களை சரி செய்துட்டு போய்க்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இருந்து காசு வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லி போட்டு காசு வர்றதுக்கு முன்னாடி அதுக்குண்டான பிளான் என்ன பண்ணி அதுக்குண்டான செலவுகளை கடன் வாங்கி செய்யணும்னு விருப்பப்பட்டிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். கையில் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா சிவனேன்னு இருங்க.
சுயதொழில் அமைப்புகள் எப்படி இருக்கு? சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் பகவான் பத்தாம் இடத்துல வக்ரமா இருக்கிறார். முதல் பதினோரு நாட்களுக்கு சுயதொழிலில் பெரிய சேஞ்சஸ் எதுவும் செய்யாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் சரியான அமைப்பு, மற்ற மற்றவங்க சொல்றதெல்லாம் தவறு அப்படின்ற ஒரு எண்ணத்துலேருந்து வெளியில வாங்க. பதினொன்றாம் தேதிக்கு மேலே நம்ம பண்ணது என்னென்ன தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். அந்த தவறுலேருந்து திருத்தி நம்மளுக்கு உண்டான வேலைகளை, நம்மளுக்கு உண்டான தொழில் அமைப்புகளை எப்படி சரி செய்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத சின்ன சின்ன அலைச்சல்களும் செலவுகளும் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போயிட்டு வர வேண்டிய பயணங்களும் உண்டாகும். வாடிக்கையாளர் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல் உண்டு, மன உளைச்சலும் வந்து நீங்கும். இருந்தாலும் தொழிலில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலை தான் காட்டுது. தைரியமாக இருக்கலாம். என்ன இந்த காலகட்டம் மாமனார் மட்டும் சாரி மாமியார் மட்டும் கொஞ்சம் ஓவராக ஆடுவாங்க. அப்போ நீங்கள் பெண்கள் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, மாமியார் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு இருந்ததுன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, தள்ளியே இருங்க. இல்லைன்னா அவங்க மைண்டில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் உங்கள்கிட்ட புகுத்திட்டு உங்களை உங்கள் மைண்டை எம்டி பண்ணிவிடுவாங்க, உங்களை செயல்பட விட மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஓகே, உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது எப்படி இருக்குது அப்படின்னா, நாலு கூடியவர் ஆறாம் இடத்துக்கு போயாச்சு, ஐந்தாம் இடத்துல ராகு, பதினொன்றாம் இடத்துல கேது, நான்காம் இடத்துக்கு புதன் சூரியனுடைய பார்வை தான் இருக்குது. சூரியன் பாதகாதிபதியாக இருந்தாலும் புதன் இந்த உங்களுடைய லக்னத்திற்கு பாக்கியாதிபதி இல்லையா? ஸோ அப்படி ஒன்பதாம் அதிபதி பத்துலேருந்து நான்காம் இடத்தை பார்க்குறதும், நாலு கூடியவர் வக்ரமாகி ஆறாம் இடத்துல இருக்கிறதும் உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஆரம்பிப்பீங்க, நல்லா டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கும். இருக்கிற உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை படிப்படியாக தீர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இது ஏற்படுத்தும். ஸோ அது பயப்பட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இந்த மாதம் மேன்மை உண்டு. ஏன்னா ஆல்ரெடி நான்காம் இடத்துல சனி வந்தப்போ துலா ரொம்ப அடி வாங்கிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஐந்தாம் இடத்திற்கு சனி போனார். அப்பவும் ஒரு அளவுக்கு தான் இருந்து உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக ஒன்றும் சொல்ல. ஏன்னா ஆறுலேருந்து ராகு நான்காம் இடத்துக்கு கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருந்தார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு ராகு வந்தாச்சு, நாலு கூடிய ஆறுக்கு போயாச்சு. அப்படிங்கும்போது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இருக்கீங்க. தைரியமாக இருங்க. கணவன் மனைவி உறவு இங்கே தான் பெரிய விஷயம் காத்துட்டு இருக்குது. யாருக்கு? துலா ராசிக்கு. இதுக்கு முன்னாடி துலாம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது சனியினுடைய சனியினுடைய அமைப்புகளை சனியினுடைய கண்ட்ரோலில் போயாச்சு. அப்போ ஏழு கூடியவராகிய செவ்வாய் இதுக்கு முன்னாடி கேதுவோடு இணைந்து அந்த ஆறு கூடியவரை ஐந்து கூடியவரை பார்த்துட்டு இருந்தார். இப்போ எகைன் அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆச்சு. ஏழு கூடியவர் பன்னிரெண்டில் செவ்வாய் சனியையும் பார்க்குது. அதாவது ஏழு கூடியவருக்கு சனியினுடைய தொடர்பு கிடைச்சாச்சு. ஸோ இது நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கிடையாது.
ஆல்ரெடி துளாராசிக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய அமைப்பை ரொம்ப தீவிரமாக கரெக்டாக பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட செவ்வாய் இப்போ கன்னிக்கு வந்தாச்சு. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகளை கொடுத்தே தீரும். இதை சரி செய்யக்கூடிய ஒரே ஒரு யுக்தி, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்கன்னா அயன சயன போகம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயந்தான். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற அயன சயன போக சுகம் மட்டும்தான் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்தும். மற்றபடி நீங்கள் என்ன தான் தாங்கு தாங்க தாங்கினாலும், நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்காக வளைந்து செல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருங்க. இப்போ எங்கே அவங்கள சரி பண்ண முடியும் அப்படின்னா இதுதான் அயன சயன போகம் அப்படிங்கிற விஷயத்துல தான் உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் உங்களுடைய துணை உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான சான்ஸை ஏற்படுத்துறதும் அந்த ஒரு விஷயந்தான். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரிந்த குடும்பம் ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்குது. மறுபடியும் ஒன்று சேர, இப்போ ஒன்று சேராமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு உட்படணும், பெரியவங்ககிட்ட போய் பார்த்து பேசணும், புருஷன் முன்னாடி சண்டை கட்டினா பிரிஞ்சிருக்காங்க, அந்த மாதிரி என்ன சம்பவமாக இருந்தாலும் சரி பேச்சுவார்த்தைகளுக்கு உட்பட்ட சம்பவங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை தராது. இந்த மாதம் செய்ய வேண்டாம், தாமதமான ஒரு சாதகமான அமைப்பு தராது. ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையில எண்ணெய் ஊற்றுற மாதிரி, எரியிறதியில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கிற பிரச்சனையை அதையும் தான் மட்டுமே தவிர குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். நீங்களே உங்கள் உங்களுடைய குடும்ப விஷயங்களை வந்து வெளியில் பேசாமல் இருக்கிறது நல்லது. வாயால் கிடக்கூடிய சூழ்நிலை துலா ராசி துலா லக்னத்துக்கு இந்த மாதம் இருக்குது. கணவன் மனைவி உறவு இப்படி தான் இருக்குது. முடிஞ்ச அளவு பெண்ட் பண்ணி போங்க. நான் சொன்ன விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. வேலை வேலையை பற்றி கவலையே விட வேண்டாம். நீங்கள் ராஜா. அது சனி வக்ரம் வேறு ஆகிப்போச்சு. வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கிடச்சிரும். வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துருவோம். ஏய் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்மளை பார்த்தாலும் இப்படி நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு நம் வேலை திறமை அது நம்ம கையில் இருக்கும். இது இந்த திறமையை வெளிப்படுத்துறதுக்குண்டான சூழ்நிலைகள் நம்மளுக்கு உண்டாகும். நம்ம தான் ராஜா அப்படிங்கிற ஒரு மனநிலைமை மனசுக்குள்ளே வந்துடும். நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மனநிலைமை மனசுக்குள்ளே வந்துடும். தைரியமாக ஜாலியாக இருக்கலாம். வேலையில் எந்த தொந்தரவும் இல்லை. என்ன கொஞ்சம் ஒர்க் லோடு இருக்கும். எங்கே வேலைக்கு போனாலும் காசு கொடுக்குறோம், சும்மா கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை. ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறிடும், தொந்தரவு இல்லை. படிப்பு பாருங்க, மூன்றாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்குது, ராசிக்கு குருவினுடைய பார்வை இருக்குது, அதே போல் ஐந்தாம் இடத்துக்கு இருக்குது. ரெண்டுக்கும் நாலுக்கும் இல்லை. பாருங்க, நான்காம் அதிபதி போய் ஆறுல மறைஞ்சாச்சு, ரெண்டு கூடியவர் வந்து பன்னிரெண்டுல மறைவு. அப்போ படிப்பு அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு நம்ம உட்காந்து எடுத்து சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தானாக படிக்காதுங்க, விளையாட்டுல அதிக ஆர்வம் இருக்கும், சுத்தமாக படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு வைங்களேன். இந்த மாதம் அந்த ரெண்டு கூடிய நாலு கூடியவர் மறைஞ்சாச்சு, அஞ்சுல ராகு இருக்குது. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, மேற்கல்வி, எந்த கல்வியாக இருந்தாலும் இந்த காலகட்டம். அதில் பெருசாக நாட்டம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இல்லை. படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமெல்லாம் எழுதுறீங்க, அந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதிக எஃபோர்ட் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. ஓகே, காதல் அமைப்புகள் ஐந்தில் ராகு, ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்குது. அதே போல் சுக்கிரனுமே ராசிக்குள்ள சாரி உங்களுடைய ராசிநாதனுமே போய் குரு கூட இணையிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். கணவன் மனைவி காதலன் காதலியாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது ஊடல் பொழுதுல. அதே நேரத்தில் நம்மளுக்கு வேண்டப்பட்ட வரன், தேவையான வரன், நம்மளுக்கு பிடித்த வரன் நம்ம கண்ணுக்கு தெரிவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் சொல்லுது. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நிச்சய நிச்சயிக்கப்படுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எங்கெங்கேயோ பார்த்து ஒன்றும் நடக்கல சாமி அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஓ இங்கேயே வச்சுட்டு எவ்வளோ தூரம் எங்கெங்கேயோ தொலாவி இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு உறவு அமையிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுக்கானவர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதிர்ஷ்டம் எட்டாம் இடம், எட்டு ரெண்டு பதினொன்று அஞ்செல்லாம் தொடர்பு வரணும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்குது. ஆனால் எட்டு பதினொன்னெல்லாம் தொடர்பு இருக்கான்னு கேட்டால் எட்டு பதினொன்று தொடர்பு இல்லை. அப்போது திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், சூதில் பணம் கிடைக்கும், லாட்ரி கிடைக்கும், அது இதுன்னு சொல்லி போட்டு தேவையில்லாமல் காசை கறி பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடலாம். உயில் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது ஏதோ ஒரு வகையில் ஃபைனலாக தீர்வுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஓகே, குடும்ப தலைவி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மாமியாரை சமாளிக்க கற்றுக்குங்க. இல்லைன்னு அந்த மாதம் மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் மாமியார்னால அதீத மன உளைச்சல், மன அழுத்தம் வரத்தான் செய்யும். அவங்கள எப்படி சமாளிக்கணும், என்ன சொன்னால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக போனீங்கன்னா ஃப்ரீயாக இருப்பீங்க. அதுக்கு ஒரு சிம்பிளான வழி, மாமியாரை மாமியாராக நினைக்காம உங்களுடைய அம்மாவாக நினைங்க, பிரச்சனை இல்லாமல் போயிடலாம். மேலும் துளாராசி அன்பர்களுக்கு அனைத்தும் நன்மையாக நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். துளாராசி துலா லக்ன அன்பர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் எல்லா விதமான இன்பங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.